சவுதியிலே ஏழைகளின் உணவுன்னு சொல்லலாம், நிறைய ஒர்க்கர்ஸோட உணவுன்னு சொல்லலாம். இது வந்து குப்பூஸு. இதை வச்சுட்டு என்ன கிரேவி வேணாலும் சாப்பிட்லாம். மெயினாக இங்கே இந்த பீப்புள் என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த குப்பூஸ்க்கு இந்த மாதிரி தொட்டு சாப்பிடுவாங்க. நம்ம தயிர் சாப்பிட்றோம்ல, அது மாதிரி இதை தொட்டு சாப்பிடுவாங்க. அப்புறம் ஏதாவது கிரேவி வச்சுக்குவாங்க. மார்னிங் வந்து இப்படி தான் சாப்பிடுவாங்க. இதை இப்படி பிச்சுக்கிட்டு இப்படி தொட்டுட்டு எடுத்து சாப்பிட வேண்டியதுதான். இந்த மாதிரி கவரில் நாலு பீஸ் இருக்கும் பார்த்தீங்களா? எல்லா கடையிலும் இருக்கும். ஒரு ரூபா தான் இது. வந்து ஒரு ரூபா. இது வாங்கினோம்னா நாலு பீஸ் இருக்கும். இது வந்து ரெண்டு வேளைக்கு சாப்பிட்லாம். ரொம்ப சீப்பு. கவர்மெண்ட் வந்து சவுதி கவர்மெண்ட் வந்து இந்த ஒரு கொப்பூஸ் பேக்கெட் வந்து ஒரு ரூபான்னு விற்கணுங்கிறது அவங்க ரூல்ஸ். அதனால பாகிஸ்தானிஸ், அப்புறம் பங்களாதேஷ், நம்ம இந்தியாவிலேருந்து வரவங்க எல்லாருமே மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் சின்ன சின்ன வேலையில் செய்கிறவங்க, சமைக்க முடியாதவங்க இதை வாங்கி சாப்பிட்டு போயிடுவாங்க. ரொம்ப ஃபில்லிங்காக இருக்கும், ரொம்ப நல்லாவும் இருக்கும். சூடாக செஞ்சு ஒரு குழம்போ இல்லை ஏதோ ஒன்று வச்சுட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுதான் சவுதிஸ் பீப்புளோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் இதுதான். பாருங்கள், குப்பூஸ்க்கு இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. இது எது கூட வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இதையும் சாப்பிட்லாம். ம் நல்லாயிருக்கு.